TNPSC new சிலபஸில் இருக்கிற ஒரு polity பாடத்தை பார்க்க போகிறோம். என்ன பாடம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, TNPSC new syllabus எடுத்துக்கோங்க. நான் எடுத்திருக்கிறது குரூப் 4 தேர்வுக்கான சிலபஸ். இதில் யூனிட் 4 பகுதியில் பாலிட்டியை கொடுத்துருப்பாங்க. இதில் தேர்தல் அப்படிங்கிற ஒரு டாபிக் இருக்கும். இந்த டாபிக் வந்து ஸ்கூல் புக்கில் ரெண்டே ரெண்டு இடத்துல மட்டும்தான் இருக்குது. ஒன்று, 9ஆம் வகுப்பில் தேர்தல் அரசியல் கட்சிகள் அழுத்த குழுக்கள்னு ஒரு பாடம் இருக்கும், அதில் கொடுத்துருப்பாங்க. இன்னொன்று 11ஆம் வகுப்பில் தேர்தல் மற்றும் பிரதிநிதித்துவம்னு ஒரு பாடம் இருக்கும், அதுலேயும் கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ரெண்டையும் படிச்சுட்டு நம்ம நெட்டில் இருக்கிற மற்ற சோர்ஸையும் பார்த்து தான் ஆகணும். அதாவது தேர்தல் ஆணையம் பற்றிய ஏதாவது சமீபத்திய செய்தி இருக்கா, ஏதாவது திட்டம் அறிவிச்சிருக்காங்களா, ஏதாவது ரூல்ஸ் அறிவிச்சிருக்காங்களா அப்படிங்கிறத நம்ம அப்டேட்டாக தெரிஞ்சு வச்சுக்கணும். இந்த மூணையும் நம்ம கவர் பண்ணால் தான் இந்த டாப்பிக்கை கம்ப்ளீட் பண்ண முடியும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 11ஆம் வகுப்பில் இருக்கிற தேர்தல் மற்றும் பிரதிநிதித்துவம் அப்படிங்கிற பாடத்தை பார்க்க போகிறோம். இந்த பாடத்தில் வந்து 70% வந்து வெறும் கதை மட்டும்தான் இருக்கும். நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச கதையாக தான் இருக்கும். சும்மா ஜஸ்ட்டு வாட்ச் விட்ருங்க. 30% மட்டும்தான் இந்த பாடத்தில் வந்து டேட்டா இருக்குது. இந்த வீடியோவில் நம்ம நோட்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். 30% டேட்டாவை வச்சு நோட்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். அதை தான் சிம்பிளாக பார்க்க போகிறோம். தேர்தலை பற்றி இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் எங்கே சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 15வது பகுதியில் சட்டப்பிரிவு 324 ஆரம்பித்து 329 வரை இருக்கிற பிரிவுகளை சொல்கிறாங்க. நல்லா கவனிங்க. 15வது பகுதி அப்படிங்கிறது தேர்தலை பற்றி சொல்லக்கூடிய பகுதி. இதில் 324ன்னு ஒரு சட்டத்தை பார்த்தோம்ல, இந்த சட்டப்பிரிவு இந்தியாவில் சுதந்திரமான ஒரு தேர்தல் ஆணையம் இருக்கணும் அப்படின்னு சொல்லுது. இந்தியாவில் சுதந்திரமான தேர்தல் ஆணையம் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறது 324. அதுவே 326ன்னு ஒரு சட்டப்பிரிவு இருக்குது பாருங்கள். இது என்ன சொல்லுதுன்னா, மக்களவைத் தேர்தல் மற்றும் மாநில சட்டப்பேரவை தேர்தலில் வயது வந்தோர் வாக்குரிமை அதன் அடிப்படையில் தேர்தல் நடத்தணும். அதாவது 18 வயதுக்கு மேற்பட்டவங்களை வச்சு தேர்தல் நடத்தணும் அப்படின்னு 326 குறிப்பிடுது. தேர்தலை பற்றி ஒருத்தருங்க படிக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு தேர்தல் இயல் அப்படின்னு பேர். அதாவது தேர்தலுடைய புள்ளி விவரங்கள் அதனுடைய முடிவுகள் பற்றி படிக்கிறாங்கன்னா அதுக்கு தேர்தல் இயல் அப்படின்னு பேர். நம்ம எல்லாருமே ஓட்டு போடுவோம்ல, இந்த ஓட்டு அதாவது வாக்குரிமை என்ற ஒரு வேர்டானது எப்படி உருவாகி இருக்குதுன்னா, ஃப்ராங்க் அப்படிங்கிற ஆங்கில பிரெஞ்சு வார்த்தையுடைய கலவை தான் வாக்குரிமை. இதன் அர்த்தம் வந்து சுதந்திரம். சுதந்திரம் என்பது அதனுடைய மீனிங்காக இருக்குது. ஜஸ்ட்டு தெரிஞ்சு வச்சுக்கோங்க போதும். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா மக்களவையும் இருக்குது, மாநில சட்டமன்றங்களும் இருக்குது. மக்களவையை பொறுத்த வரைக்கும் இப்போ கரண்ட்டில் பார்த்தீங்கன்னா 543 தொகுதியாக பிரிக்கப்பட்டிருக்கு. இந்தியாவை 543 தொகுதியாக பிரிச்சிருக்காங்க. 543 தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய தொகுதிகள், சரிங்களா. இதில் 530 உறுப்பினர்கள் மாநிலங்களிலிருந்து தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. 13 உறுப்பினர்கள் யூனியன் பிரதேசங்களிலிருந்து தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. ரெண்டையும் கூட்டி பார்த்தீங்கன்னா 543 வரும். 543 பேர் தான் இப்போ கரண்டில் இருக்காங்க.
ஆனால் அதிகபட்சமாக எத்தனை உறுப்பினர்கள் வரை இருக்கலாம்னா 552 பேர் வரை இருக்கலாம். ஆனால் இப்போ 543 பேர் தான் இருக்காங்க. தமிழ்நாட்டிலேருந்து எத்தனை பேர் போகிறாங்கன்னா மாநிலங்களவைக்கு 18 உறுப்பினர்கள் போவாங்க, மக்களவைக்கு 39 உறுப்பினர்கள் போவாங்க. அடுத்து தமிழ்நாட்டுக்கு வரோம். தமிழ்நாட்டில் எத்தனை சட்டமன்ற தொகுதி இருக்குது? ரொம்ப பேசிக்கான ஒரு பாயிண்ட் தான், நீங்களே கமெண்டில் போட்டு விடுங்க. எத்தனை சட்டமன்ற தொகுதி இருக்குது, அந்த தொகுதிகளில் எத்தனை இடங்கள் பிடிச்சா ஒரு கட்சி ஆட்சி அமைக்கலாம், அதாவது இவ்வளோக்கு மேலே பிடிச்சா அந்த கட்சி ஆட்சி அமைக்கலாம்னு போட்டிருப்பாங்க. ஸ்கூல் புக்லேயும் இருக்குது. எத்தனை சட்டமன்ற தொகுதி இருக்குது, எத்தனை சட்டமன்ற தொகுதியை கைப்பற்றினா ஒரு கட்சி பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கலாம். இதை வந்து கமெண்ட்டில் போட்டுருங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது தொகுதிகள் வரையறை. அதாவது 543 தொகுதி இந்தியா முழுக்க இருக்குன்னு பார்த்தோம் இல்லையா? இந்த தொகுதியை எப்படி உருவாக்குறாங்கன்னா மக்கள் தொகை கணக்கெடுப்பை அடிப்படையாக வச்சு உருவாக்குறாங்க. ப்ளஸ் நிறைய சட்டங்களை போட்டும் உருவாக்குறாங்க. முதல் வரையறை ஆணைய சட்டம் 1952 போட்டாங்க, முதல் வரையறை ஆணைய சட்டம். அடுத்து இரண்டாவது வரையறை ஆணைய சட்டம் 1963, மூன்றாவது வரையறை சட்டம் 1973, நான்காவது வரையறை சட்டம் 2002. நல்லா பாருங்கள், வரையறை சட்டம் அப்படின்னாவே ஃபஸ்ட்டு சட்டம் 1952, அடுத்து 50 வருஷம் கழித்து 2002 போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் சில சட்டங்கள் இருக்குது. மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் 1950 மற்றும் 51, அதே மாதிரி மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் 1966, வரையறை ஆணையங்கள் சட்டம் 1962 மற்றும் 1972. இந்த சட்டங்கள்லாம் இருக்குங்க. இந்த சட்டத்தை பேஸ் பண்ணி தான் தொகுதிகளை வரையறை பண்ணுறாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வேட்பாளர்கள். வேட்பாளர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு தேர்தலில் போட்டியிட குறைஞ்சபட்ச வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 25 வயசு. 25 வயசு ஆகியிருந்தால் தான் நம்ம வேட்பாளராக நிற்க முடியும். அதுவே ஓட்டு போடணுன்னா 18 வயது இருந்தாவே நம்ம ஓட்டு போடலாம். ஒரு வேட்பாளர் வந்து சுயேட்சையாகவும் நிற்கலாம், கட்சி சார்பாகவும் நிற்கலாம். ஒரு வேட்பாளர் கட்சியின் சார்பாக நிற்கிறாருன்னா அவருக்கு கட்சியின் நியமன சீட்டு அப்படின்னு பேருங்க. கட்சி சார்பாக ஒரு வேட்பாளரை நிப்பாட்டுறாங்கன்னா கட்சியின் நியமன சீட்டு அப்படின்னு பேர். இதை பார்த்துக்கோங்கப்பா. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்திய தேர்தல் ஆணையத்தை பார்க்க போகிறோம். சட்டப்பிரிவு 324 பற்றி முன்னாடியே பார்த்துட்டோம். இந்திய தேர்தல் ஆணையம் எங்கே அமைஞ்சிருக்குதுன்னா டெல்லியில் அமைஞ்சிருக்குது. இதை வந்து நிர்வாச்சன் சதன் சொல்லுவாங்க. இங்கே போட்டிருக்காங்க பாருங்கள். இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு என்ன பேருங்க? நிர்வாச்சன் சதன் அப்படின்னு பேர். இந்திய தேர்தல் ஆணையம் தான் நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல், குடியரசுத் தலைவர் தேர்தல், குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் எல்லாத்தையுமே தேர்தல் ஆணையம் தான் நடத்துது. இந்த தேர்தல் ஆணையத்தில் எத்தனை பேர் இருப்பாங்கன்னா மொத்தம் 3 பேர் இருப்பாங்கப்பா. ஒரு தலைமை தேர்தல் ஆணையர் இருப்பார், 2 தேர்தல் ஆணையர்கள் இருப்பாங்க. இவங்களை யார் அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்கன்னா குடியரசுத் தலைவர் தான் அப்பாயின்மெண்ட் பண்ணுவார். இவங்களுடைய பதவிக்காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 வருடங்கள் அல்லது 65 வயது. ரெண்டில் எது ஃபஸ்ட்டு வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க இருப்பாங்க. நல்லா பாருங்கள், பதவிக்காலம் 6 ஆண்டுகள். நம்ம மறந்தாப்புல 5 வருஷம் போட்டுறக்கூடாது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது தமிழகத்தில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல்களை பற்றி நம்ம சுருக்கமாக பார்க்க போகிறோம். முதல் சட்டசபையுடைய காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1952 ஆரம்பித்து 57 வரைக்கும் இருந்திருக்கு. தேர்தல் எப்போ நடந்ததுன்னா 1952 ஜனவரி மாதத்தில் 2ஆம் தேதி, 5ஆம் தேதி, 8ஆம் தேதி, 9, 11, 12, 16, 21, 25ன்னு சொல்லிட்டு 9 நாட்கள் நடந்திருக்கு. முதல் சட்டசபையுடைய தேர்தல் 9 நாட்கள் நடந்திருக்கு. 15வது சட்டமன்றம் அப்படிங்கிறது 2016லேருந்து 2021 வரை இருந்திருக்கு. இது எப்போ எலெக்ஷன் நடந்திருக்குன்னா 2016 மே 16ஆம் தேதி நடந்திருக்கு. ஒரே ஒரு நாள் தான். இப்போ கரண்டில் நடக்கிறது 16வது சட்டமன்றம் 2021 முதல் நடந்துக்கிட்டு இருக்குது. இதனுடைய எலெக்ஷன் எப்போ நடந்துச்சுன்னா 2021 ஏப்ரல் 6ஆம் தேதி நடந்துச்சு. ஒரே ஒரு நாள் மட்டும்தான் நடந்துச்சு. இதை வேணால் பார்த்துக்கோங்கப்பா, கடைசியை பார்த்துக்கோங்க, கேட்கவும் வாய்ப்பு இருக்குது. அடுத்து இந்திய தேர்தல் ஆணையத்துடைய அதிகாரங்கள் பணிகளை நம்ம பார்க்குறோம். நிறைய அதிகாரங்கள் நிறைய பணிகள் இருக்குது. எல்லாமே நமக்கு தெரிஞ்சது தான், நமக்கு தெரியாத மட்டும் பார்ப்போம். ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் அல்லது சட்டமன்ற உறுப்பினர் தகுதி இழப்பு, அவருக்கு தகுதி இழப்பு பற்றி முடிவெடுக்கிறதும் தேர்தல் ஆணையம் தான் முடிவெடுப்பாங்க. ஒரு கட்சியில் தேர்தல் சின்னம் தொடர்பான பிரச்சனை வருதுன்னா அதில் முடிவெடுக்கிறதும் தேர்தல் ஆணையம் தான் முடிவெடுப்பாங்க. ஒரு வேட்பாளர் தேர்தலில் எவ்வளோ செலவு செய்யணும், தேர்தல் செலவினம் இதனுடைய உச்ச வரம்பை முடிவு பண்ணுறதும் தேர்தல் ஆணையம் தான். தேர்தல் செலவினங்களை ஒரு வேட்பாளர் ஒப்படைக்கலை, தேர்தல் ஆணையத்திட்ட கொடுக்கல அப்படின்னா அவரை தகுதி இழப்பு செய்யலாம். அந்த பவரும் யாருக்கு இருக்குது? தேர்தல் ஆணையத்துக்கு இருக்குது. சரிங்களா? இதெல்லாம் பார்த்துக்கோங்கப்பா. அடுத்து தேர்தல் சீர்திருத்தங்கள் தொடர்பான குழுக்களை பார்க்குறோம். நிறைய குழுக்களை கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? இந்த குழுக்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த குழு எந்த ஆண்டு அமைக்கப்பட்டது, அந்த குழுவுடைய பேர். சரிங்களா? சம்டைம்ஸ் வந்து குழுவுடைய பேரை மட்டும் கேட்டு விட்ருவாங்க. கீழுள்ள குழுக்களில் எது தேர்தல் தொடர்பான குழுன்னு கூட கேட்டு விட்ருவாங்க. அல்லது சில டைமில் வந்து பொறுத்துகளை கேட்பாங்க. அதாவது தார்குந்த் குழு எந்த ஆண்டு, டங்கா குழு எந்த ஆண்டு, வீரப்ப மொய்லி ஆணையம் எந்த ஆண்டு, இந்த மாதிரியெல்லாம் வந்து கேட்டு விட்ருவாங்க. ஸோ நீங்கள் குழுவையும் ஆண்டையும் மனப்பாடம் பண்ணிடுங்க, அதான் பெஸ்ட்டு. தார்குந்த் குழு இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உருவாக்கப்பட்டது போல் 1974 உருவாக்கியிருக்காங்க. அடுத்து தினேஷ் கோஸ்வாமி குழு 1990ல் உருவாக்குனாங்க. அடுத்து ஓரா குழு 1993ல் உருவாக்குனாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்திரஜித் குப்தா குழு 1992ல் உருவாக்குனாங்க. இந்திய சட்ட ஆணையத்துடைய அறிக்கை 1999ல் வந்தது. வெங்கட செல்லையா அவர் தலைமையில் வந்து தேசிய ஆணையம் 2002ல் அமைக்கப்பட்டது. இந்திய தேர்தல் ஆணையத்துடைய அறிக்கை 2004ல் வந்துச்சு. வீரப்ப மொய்லி ஆணையம் 2007 அமைச்சாங்க. அடுத்து டங்கா குழு 2010 அமைச்சாங்க. சரிங்களா? இந்த குழுக்களையும் ஆண்டுகளையும் பார்த்துக்கோங்க, முக்கியம். அடுத்து இந்த குழுக்களை நம்ம பார்த்தோம் இல்லையா, இந்த குழுக்கள் சொன்ன பரிந்துரை அடிப்படையில் நிறைய தேர்தல் சீர்திருத்தங்களை தேர்தல் ஆணையம் பண்ணியிருக்காங்க. அது என்னங்கிறத நம்ம பார்த்துடலாம். 1988ல் 61வது சட்ட திருத்தம் பண்ணாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம்ப்பா, பார்த்துக்கோங்க. 1988ல் 61வது சட்ட திருத்தம் பண்ணாங்க. அதன் மூலமாக வாக்களிக்கும் வயது 21 வயதாக இருந்ததை 18 வயதாக குறைத்தார்கள். 18ஆக மாற்றினது எப்போ? 1988ல். 1989ல் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் தேர்தலில் பயன்படுத்தப்படும் வகையில் அம்சங்களை கொண்டு வந்தாங்க. அதாவது மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தை கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி சில சேஞ்சஸ் கொண்டு வந்தாங்க. 1989லேயே வாக்குச்சாவடியை கைப்பற்றுவதற்காக நிறைய பேர் முயற்சிக்கிறாங்கன்னா தேர்தலை ஒத்தி வைக்கும் நடைமுறை கொண்டு வரப்பட்டது. அதாவது ஒரு பூத்தை வந்து யாராவது கையகப்படுத்த நினைக்கிறாங்கன்னா உடனே எலெக்ஷனை வந்து கேன்சல் பண்ணிடுவாங்க. இதை வந்து 1989ல் அறிமுகப்படுத்தியிருக்காங்க.
வாக்குப்பதிவு நடைபெறுவதற்கு 48 மணி நேரம் முன்பிருந்து அந்த பகுதியில் மதுபான விற்பனையினை தடை செய்தல். அதாவது 48 மணி நேரத்துக்கு முன்னாடி இருந்து அங்கே வந்து மது பொருட்களை விற்கக்கூடாது. தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர் எதிர்பாராத விதமாக மரணம் அடைஞ்சிட்டாருன்னா அந்த கட்சிக்கு மாற்று வேட்பாளரை தேர்வு செய்ய 7 நாள் அவகாசம் கொடுப்பாங்க. அந்த மாதிரி கொண்டு வந்தாங்க. 7 நாள் டைமு, அதுக்குள்ளே யார் அப்படிங்கிறத முடிவு பண்ணி சொல்லலாம். 1998 அரசு பணியாளர்கள் மற்றும் அரசு உதவி பெறும் நிறுவனங்களின் ஊழியர்கள் இவங்களை தேர்தல் பணியில் ஈடுபடுத்தலாம் அப்படின்னு அறிவித்தாங்க. 1999 தபால் வாக்கு அறிமுகப்படுத்தினாங்க. போஸ்டல் ஓட்டுன்னு சொல்லுவாங்க, அதை அறிமுகப்படுத்தினாங்க. 2003 இராணுவத்தில் பணிபுரியவர்களுக்காக பதிலி வாக்கு அப்படிங்கிறது அறிமுகம் செய்யப்பட்டது. அவங்க சார்பாக அவங்க மனைவி வந்து ஓட்டு போடலாம். 2003லேயே வேட்பாளருடைய முந்தைய குற்ற சம்பவங்கள், அவங்களுடைய சொத்து மதிப்பை வெளியிடணும் அப்படின்னு உத்தரவு போட்டாங்க. 2003லேயே வேட்பாளரின் வசிப்பிடம் தொடர்பான கட்டுப்பாடுகள் நீக்கப்பட்டது. அதாவது ஒரு தொகுதியில் ஒருத்தர் நிற்கணும்னா அந்த மாநிலத்தில் அவர் இருக்கணுங்கிற மாதிரி முன்னாடி இருந்தது. இப்போ தூக்கிட்டாங்க. இந்தியாவில் எங்கிருந்து வேண்டுமானாலும் அவர் தேர்தலில் போட்டியிடலாம். 2009 பாருங்கள், தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளை நடத்தி முடிவை அறிவிப்பதற்கு கட்டுப்பாடுகள், முடிவை அறிவிக்கக்கூடாது ஏன்னா பதட்டத்தை உண்டாக்கும் அப்படிங்கிறனால அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. 2009 தேர்தலின் போது தவறான நடவடிக்கையில் ஈடுபடும் நபர்களை கண்டுபிடிச்சி அவங்கள தகுதி இழப்பு செய்யப்படும் அப்படின்னு அறிவித்தாங்க. 2010 வெளிநாடு வாழ் இந்திய குடிமக்களுக்கும் வாக்குரிமை கொடுத்தாங்க. அது வரைக்கும் வாக்குரிமை இல்லை போல இருக்குது. 2010 தான் கொடுத்துருக்காங்க. 2011 தேர்தல் செலவினங்களுக்கு உச்சவரம்பை அதிகரித்தாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கட்சித்தாவல் தடை சட்டம். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஆக்டுப்பா. 1985 52வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் பண்ணி கொண்டு வந்தாங்க. இதன் மூலமாக அரசியலமைப்பில் 10வது அட்டவணை சேர்க்கப்பட்டது. நல்லா பாருங்கள், 10வது அட்டவணை இணைச்சாங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒருத்தர் ஒரு கட்சியிலேருந்து விலகி இன்னொரு கட்சிக்கு போனார்னா அவர் வந்து தகுதி இழப்பு செய்யப்படுவார் அப்படின்னு அறிவித்தாங்க. இதில் 2003 91வது சட்ட திருத்தம் பண்ணி ஒரு சின்ன மாற்றம் கொண்டு வந்தாங்க. என்ன மாற்றம் அப்படின்னா, ஒரு கட்சி பிளவுறும் பொழுது, அதாவது ஒட்டுமொத்தமாக ஒரு கட்சி ரெண்டாக உடஞ்சதுன்னா அப்போ கட்சி தாவல் தடை சட்டம் பொருந்தாது, அந்த உறுப்பினர்கள் எங்கே வேணாலும் போய் சேரலாம் அப்படிங்கிற மாதிரி மாற்றம் கொண்டு வந்துட்டாங்க. இதை முந்தைய ஆண்டுகளில் கேட்டிருக்காங்க. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? அடுத்து இந்த சட்டத்துடைய அம்சம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதாவது எப்படியெல்லாம் வந்து தகுதி இழப்பு பண்ணுவாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த தகுதி இழப்புகளை நம்ம ஒவ்வொரு வேட்பாளர் வரிசையாக பார்க்கலாம். முதல்ல பார்க்குறது கட்சியுடைய வேட்பாளர். ஒரு கட்சியுடைய வேட்பாளர் இருக்கார், அவருக்கு எப்படியெல்லாம் தகுதி இழப்பு செய்யப்படும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு கட்சியில் ஒரு வேட்பாளர் இருக்கார், அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஒரு சபையில் உறுப்பினராக இருக்கார். அவர் தன்னோட விருப்பத்தின் அடிப்படையில் கட்சியுடைய அடிப்படை உறுப்பினர், நல்லா பாருங்கள், அடிப்படை உறுப்பினர் பதவியிலேருந்து அவர் விலகிறாரு அப்படின்னா அவர் தகுதி இழப்பு பண்ணிடுவாங்க. அவர் வந்து உறுப்பினர் கிடையாது, அதாவது அவையிலேயே உறுப்பினர் கிடையாது, தகுதி இழப்பு பண்ணுவாங்க. சரி, இது ஒரு ரீசனு. ரெண்டாவது ரீசனு, அவர் சார்ந்த கட்சிக்கு எதிராக வாக்களித்தால், அவர் சார்ந்த கட்சிக்கு ஆதரவாக ஓட்டு போடாமல் எதிராக ஓட்டு போட்டாலும் அவரை தகுதி இழப்பு பண்ணுவாங்க. சரிப்பா, எதிராக ஓட்டு போட்டால் தானே நீக்குவீங்க, நான் ஓட்டே போடலை அப்படின்னாலும் நீக்குவாங்க. வாக்களிப்பிலிருந்து கட்சியின் முன் அனுமதியின்றி விலகியிருந்தாலும் கட்சி தாவல் தடை சட்டத்தின் அடிப்படையில் அவர் பதவி இழப்பு செய்யப்படுவார். சரிங்களா? 3 ரீசன் இருக்குது. அடுத்து அதுவே வந்து ஒரு சுயேட்சை வேட்பாளராக இருக்காருன்னு வைங்களேன், அவரை எப்படி நீக்குவாங்கன்னா, ஒரு சுயேட்சை வேட்பாளர் தேர்ந்தெடுக்கப்பட்ட பின்னாடி ஒரு அரசியல் கட்சியில் சேர்ந்துட்டார்னா அவர் தகுதி இழப்பு செய்யப்படுவார். அவரும் அரசியல் கட்சியில் சேரக்கூடாது. ரைட்டு. அடுத்தது பாருங்கள், நியமன உறுப்பினர்கள். இப்போ மாநிலங்களவையிலையும் சட்ட மேலவையிலையும் நியமன உறுப்பினர்களை அப்பாயின்மெண்ட் பண்ணுறாங்கன்னா அவங்க பதவியேற்ற நாளிலிருந்து 6 மாதத்திற்குள் ஏதேனும் அரசியல் கட்சியில் சேர்ந்துட்டாங்கன்னா அவர் பதவி நீக்கம் செய்யப்படுவார். சரி, ஓகே. பட் இதில் வந்து ஒரு விதிவிலக்கு இருக்குது. நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம். என்ன விதிவிலக்கு? ஒரு கட்சி பிளந்து இன்னொரு கட்சியோட இணைஞ்சா இந்த நடவடிக்கையெல்லாம் பாயாது. சரி, ஓகே. இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் என்னென்னா, கட்சியுடைய வேட்பாளர், சுயேட்சை வேட்பாளர், நியமன வேட்பாளரை பார்த்தோம் இல்லையா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது சபாநாயகர். இப்போ ஒரு சபாநாயகர் இருக்கார். அவர் அந்த கட்சியிலிருந்து வெளியே போனார்னா அவர் மேலே நடவடிக்கை எடுப்பாங்களான்னு கேட்டால் எடுக்க மாட்டாங்க. சுய விருப்பத்தின் அடிப்படையில் ஒரு கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து சபாநாயகர் வெளியே போனாலும் நடவடிக்கை பாயாது. அப்படி வெளியே போயிட்டு அவர் திரும்பவும், அதாவது சபாநாயகர் பதவியிலிருந்துட்டு திரும்பவும் கட்சிக்கு உள்ளே வந்தார்னா, அரசியல் கட்சியில் சேர்ந்தாலும் அவர் மீது நடவடிக்கை பாயாது. அதாவது சபாநாயகர்னாவே பாயாதுப்பா. சரிங்களா? பார்த்துக்கோங்க. அடுத்து இந்த சட்டத்தின் அடிப்படையில் ஒரு உறுப்பினர் தகுதி இழப்பு ஆவாரா ஆக மாட்டாரா அப்படிங்கிறத தீர்மானிப்பவர் யார் அப்படின்னா சபாநாயகர் தான் முடிவு பண்ணுவார். கட்சி தாவல் தடை சட்டத்தில் தகுதி இழப்பு பற்றி முடிவு செய்பவர் சபாநாயகர். அதே மாதிரி இந்த கட்சி தாவல் தடை சட்டத்துடைய விதிகளை உருவாக்கும் அதிகாரமும் சபாநாயகர் தான் இருக்குது. 10வது அட்டவணைப்படி, அதாவது என்னென்ன ரூல்ஸை கொண்டு வரலாம் அப்படிங்கிற ரூல்ஸை உருவாக்கும் அதிகாரமும் சபாநாயகர் தான் இருக்குது. அவர் விதிகளை 30 நாட்களுக்குள் அவையில் தாக்கல் பண்ணணும். அதை அவை ஏற்றுக்கலாம், அதை ரிஜெக்ட் பண்ணலாம். சரிங்களா? நல்லா பாருங்கள், தீர்மானிக்கும் அதிகாரமும் சபாநாயகர்கிட்ட தான் இருக்குது, விதிகளை உருவாக்கும் அதிகாரமும் சபாநாயகர்கிட்ட தான் இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்திரஜித் குப்தா குழு. முன்னாடி பார்த்தோம் இல்லையா, அந்த குழு தான் 1998 அமைக்கப்பட்ட குழு. எதுக்காக அமைச்சாங்கன்னா, அரசின் நிதி உதவியுடன் தேர்தல் பற்றி ஆராய்வதற்காக. அதாவது தேர்தலில் நிற்கிறதுக்கு அரசியல் கட்சிகளுக்கு அரசாங்கமே காசு கொடுக்கும் கேண்டிடேட்டை நிப்பாட்டுறதுக்கு. அதை பற்றி ஆராய தான் இந்திரஜித் குப்தா குழு அமைக்கப்பட்டது. இதை வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? நல்லா பாருங்கள், இதை வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த எக்ஸாம்லையும் கேட்க வாய்ப்பு இருக்குது. இந்த குழு என்னென்ன பரிந்துரை வழங்குச்சுன்னு பாருங்கள். அரசின் தேர்தல் நிதி, அரசு கொடுக்கக்கூடிய தேர்தல் நிதி உதவியானது சுயேட்சை வேட்பாளர்களுக்கு கிடையாது.
சுயேட்சை வேட்பாளர்களுக்கெல்லாம் கிடையாதுப்பா. அப்போ யாருக்கு கொடுப்பாங்கன்னா, தேர்தல் ஆணையத்தால் சின்னம் ஒதுக்கப்பட்டுள்ள தேசிய மற்றும் மாநில கட்சியினுடைய வேட்பாளர்களுக்கு மட்டும்தான் வழங்கப்படும். அதாவது சுயேட்சை கிடையாது, அரசியல் கட்சிக்கு வழங்கப்படும். அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் அதில் வந்து சில வகையினங்களுக்கு மட்டுமே குறுகிய காலத்துக்கு நிதி உதவி கொடுப்பாங்க. இதுக்காக தனியாக நிதி தொகுப்பை உருவாக்குங்க அப்படின்லாம் ரெக்கமெண்டேஷன் கொடுத்தாங்க. பட் இதில் ஒரு முக்கியமான பாயிண்ட் இருக்குது. கடந்த நிதி ஆண்டில் வருமான வரியை தாக்கல் பண்ணியிருந்தால் மட்டும்தான் காசு கொடுப்பாங்க, இல்லைன்னா காசு கொடுக்க மாட்டாங்க. சரி, ஓகே. அடுத்து நம்ம பார்க்க போகிறது நோட்டோ. நோட்டோவை பற்றி நம்ம 9ஆம் வகுப்பில் படிச்சிருப்போம். இந்திய தேர்தல் நடத்தை விதிமுறைகள் சட்டம் 1961 படி, அதில் இருக்கிற பிரிவு 49 ஓவின் படி நோட்டோ வந்து அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. எப்போ அறிமுகப்படுத்தினாங்கன்னா 2014 அறிமுகப்படுத்தினாங்க. எத்தனையாவது நாடுனா 14வது நாடாக அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. விவிபேடையும் இதே ஆண்டு தான் அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. ஒருத்தர் நோட்டோவில் ஓட்டு போடணும் அப்படின்னா அவர் போன உடனே எடுத்து அங்கே ஒத்தன்னு போய் ஓட்டு போட முடியாது. அவர் முதல்ல போய் எனக்கு இங்கே யாருக்கும் ஓட்டு போட விருப்பம் இல்லை, நான் நோட்டோவுக்கு தான் ஓட்டு போட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய வரிசை என்ன 17Aங்கிற படிவத்தில் பூர்த்தி பண்ணி கொடுத்துட்டு தான் அவர் நோட்டோவில் போய் ஓட்டு போட முடியும். இந்த படிவத்தை பார்த்துக்கோங்கப்பா. இந்த நோட்டோ என்பது உலகத்தில் எல்லா நாடுகளையும் இருக்குது, அமெரிக்காவிலேயே இருக்குது. 1975 முதல் அமெரிக்காவுடைய டெக்சாஸ் மாகாணத்துலேயும் நோட்டோ இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அடுத்து இந்தியாவுடைய முதலாவது பொதுத் தேர்தலை பார்க்க போகிறோம். முதலாவது பொதுத் தேர்தலை பற்றி முந்தைய ஆண்டுகளையும் தேர்வில் கேட்டிருக்காங்க, சரிங்களா? பார்த்துக்கோங்க. 1951 1952 தான் முதலாவது மக்களவை தேர்வு நடந்தது. இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் இருந்த சீட்டு அப்படின்னா 489 தொகுதிகள் தான் அப்போ இருந்துச்சு. மொத்தம் 54 கட்சிகள் தேர்தலை போட்டிக்கிட்டாங்க. இந்த தேர்தல் ஏறத்தாழ 4 மாதங்கள் நடந்திருக்கு. அதாவது 1951 அக்டோபர் 25 ஆரம்பித்து 1952 பிப்ரவரி 21 வரைக்கும் 4 மாதம் தேர்தலானது நடந்திருக்கு. இந்த தேர்தலில் 67.6% வாக்குப்பதிவு நடந்திருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 68% பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சி தான் அதிகமான சீட்டை பிடிச்சிருக்கு, 364 இடங்களில் ஜெயிச்சிருக்கு. இது பெற்ற வாக்குகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 45% ஓட்டு இதுக்கு மட்டும் கிடச்சிருக்கு. இரண்டாவதாக வந்த கட்சி வந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி 16 இடங்களில் வெற்றி பெற்றிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம நோட்ஸை பார்த்துட்டோம். நோட்ஸ் அப்படிங்கிறது இவ்வளோ தான் இருக்குது. அடுத்து நம்ம இந்த பாடத்துக்கு பின்னாடி இருக்கிற புத்தக வினாவிடையை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் ஒரு சின்ன ரெக்வஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்கப்பா. நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் லைக் போடுறத மறந்துடுறீங்க. ஸோ மறக்காமல் லைக் போடுங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிற ஃபீட்பேக்கையும் மறக்காமல் கமெண்டில் போட்டு விடுங்க. உங்களை போல் படிச்சுட்டு இருக்கிற உங்களுடைய நண்பர்களுக்கும் வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, சரிங்களா? உங்கள்கிட்ட எதிர்பார்க்குறது அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். சரி, ஓகே, புத்தக வினாவிடையை பார்க்கலாம். முதல்ல பார்க்குறது சரியான பதிலை தேர்வு செய்யவும். இது மட்டும் தான் இருக்குது. சரி, பார்க்கலாமா? முதல் கேள்வி, வாக்குரிமை என்னும் சொல் டேஸ் ஆகியவற்றிலிருந்து தோன்றியதாகும். அப்படின்னா எதுலேருந்து தோன்றியது? ஆங்கிலோ பிரெஞ்சு இந்த ரெண்டு சொற்களுடைய கலவையிலிருந்து தோன்றியது. அடுத்து ரெண்டாவது கேள்வி, இந்திய அரசியலமைப்பின் பகுதி 15 எதை பற்றியது அப்படின்னா தேர்தலை பற்றியது. மூன்றாவது கேள்வி, தேர்தலியல் என்பது எதை பற்றிய கல்வியாகும்னா தேர்தல்களை பற்றி படிப்பதுதான் தேர்தலியல். நான்காவது கேள்வி, டேஸ் என்பது பன்மைத்துவ அல்லது பெரும்பான்மை தேர்தல் முறைகளின் எளிமையான வடிவம் சொல்கிறாங்க. இது என்ன அப்படின்னா முதலில் நிலையை கடந்து செல்லுதல், இதான் வந்து பெரும்பான்மையான எளிமையான வடிவமாகும். அடுத்து ஐந்தாவது கேள்வி, முதலாவது வரையறை ஆணைய சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு 1952 தான் கொண்டு வந்தாங்க. அதுவே நான்காவது வரையறை சட்டம் வந்து 2002 கொண்டு வந்திருப்பாங்க. ரெண்டுக்கும் 50 வருஷம் கேப் இருக்கும். ஆறாவது கேள்வி, தகுதியுள்ள வாக்காளர்களின் பட்டியல் எவ்வாறு அழைக்கப்படும்னா வாக்காளர் பட்டியல் தான் அழைக்கப்படும். அடுத்து ஏழாவது கேள்வி, இந்திய குடிமக்களின் வாக்களிக்கும் வயதினை 21இலிருந்து 18ஆக குறைத்த சட்ட திருத்தம் எதுனா 61வது சட்ட திருத்தம். 1988 தான் என்ன பண்ணியிருப்பாங்க, குறைச்சிருப்பாங்க. எட்டாவது கேள்வி, இந்தியாவிற்கு ஒரு தேர்தல் ஆணையம் வேண்டும் என்று கூறும் அரசமைப்பு உறுப்பு எதுனா 324. ஒன்பதாவது கேள்வி, 52வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் 1985 எதை பற்றியதுன்னா கட்சி தாவல் தடை சட்டத்தை பற்றியது. 10வது அட்டவணையாக வந்து சேர்த்திருப்பாங்க. 11வது கேள்வி, ஒரு உறுப்பினரின் மறைவு அல்லது பதவி விலகலால் வரும் தேர்தல் எவ்வாறு அழைக்கப்படும்னா இடைத்தேர்தல் என்று அழைக்கப்படும். 11வது கேள்வி, பஞ்சாயத்து அமைப்புகளில் பெண்களுக்கு 3ல் 1 பங்கு இடஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அதுவே வந்து பார்த்திங்கன்னா இப்போ தமிழ்நாடு அரசு வந்து என்ன பண்ணிட்டாங்க, 50% கொடுத்துட்டாங்க. எப்போ கொடுத்தாங்க அப்படின்னு தெரிஞ்சால் கமெண்டில் போட்டுவிடுங்கப்பா. அடுத்து 12வது கேள்வி, இந்தியாவின் தலைமை தேர்தல் ஆணையாளரை யார் நியமிக்கிறாங்க அப்படின்னா இந்திய குடியரசுத் தலைவர் தான் நியமிப்பார். 13வது கேள்வி, இந்திரஜித் குப்தா குழு 1998 அமைக்கப்பட்டது. இது எதோடு தொடர்புடையதுன்னா தேர்தல் சீர்திருத்தங்கள் தொடர்புடையது. 14வது கேள்வி, இந்தியாவில் முதலாவது பொதுத் தேர்தல்கள் எப்போ நடைபெற்றதுன்னா 1951 ஆரம்பித்து 1952 வரைக்கும் நடந்திருக்கும். 15வது கேள்வி, அரசின் நிதி உதவியுடனான தேர்தல்களை எந்த குழு ஆதரித்ததுன்னா இந்திரஜித் குப்தா குழு. இந்த மாதிரி தான் எக்ஸாமில் கேட்பாங்கப்பா, குழப்பற மாதிரி இப்படி தான் கேட்பாங்க. அடுத்து 16வது கேள்வி, கூற்று காரணம் டைப் கொடுத்துருக்காங்க. கூற்று, இந்திய நாடாளுமன்றம் ஈரவைகளை கொண்டதாகும். இந்த கூற்று கரெக்டு. காரணம், கீழவையாக மக்களவையும் மேலவையாக மாநிலங்களவையும் உள்ளன. காரணமும் கரெக்டு தான். அப்போ விடை என்பது ஏ மற்றும் ஆர் இரண்டும் உண்மை. ஆர் என்பது ஏவுக்கான சரியான விளக்கமாகும். ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி 9ஆம் வகுப்பில் இருக்கிற தேர்தல், அரசியல் கட்சிகள், அழுத்த குழுக்கள் அந்த பாடத்தையும் நம்ம நோட்ஸாக போட்டிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் இருக்குது, எண்டு ஸ்க்ரீன்லேயும் இப்போ வந்திருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதில் இன்னும் சுவாரஸ்யமான நிறைய தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம்.